மந்திரி பதவிகளுக்கோ சில நூறு கோடி பேரத்திற்கோ ஆசைப்பட்டு நான் அரசியல் வரவில்லை. என்னுடைய அரசியல் பயணமே சனாதன சக்திகளை எதிராக செயல்படுவது. நேரடியாக சொல்ல போனால் உங்கள் சிந்தனைக்கும் கோட்பாட்டிற்கும் முரணாக செயல்படுவது. நான் முரண்பட்ட வழியில் பயணிக்கின்ற பொழுது நாம் ஒன்றாக இணைந்து அரசியல் பயணத்தை எப்படி தொடர முடியும் என்று கேட்கிறார். உங்கள் கொள்கை வேறு, உங்கள் கோட்பாடு வேறு, உங்கள் சிந்தனை வேறு. உங்களை எதிர்ப்பதே எனது கொள்கை, எனது கோட்பாடு, எனது சிந்தனை. எப்படி ஒன்றாக பயணிக்க முடியும்? அந்த நேரத்தில் வந்தவர்கள் சொன்னார்கள், எத்தனையோ தலித் தலைவர்கள் எங்களோடு உடன்பட்டிருக்கிறார்கள். தோழர் ராம்விலாஸ் பாஸ்வான் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். அவரிடத்திலே ஏழு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், அவர் மந்திரியாக வலம் வருகிறார். ராம்விலாஸ் அந்துலே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் எங்களோடு பயணிக்கிறார்கள். அவர்கள் யார் யாரையோ விலை பேசி வாங்கிவிட்டார்கள், மாயாவதியை கூட விலை பேசிவிட்டார்கள். ஆனால் தமிழகத்தில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களை அவர்களால் விலை பேச முடியவில்லை. கொள்ளைப்புறமாக வந்து ரஜினிகாந்தை சந்தித்து ரஜினிகாந்த் மூலமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் என்றெல்லாம் நினைத்தார்கள். என்னென்ன திட்டமெல்லாம் தீட்டினார்கள். ஒரே வார்த்தை சொன்னார்கள், உங்களை நான் வரவேற்றது தமிழரின் பண்பாடு, ஆனால் உங்களோடு இணக்கமாக நான் நடக்க முடியாது. உங்கள் அரசியல் கோட்பாட்டை, சனாதனத்தை ஓரம் கட்டி வைத்துவிட்டு, ஒதுக்கி வைத்துவிட்டு அரசியல் மட்டுமே பேசுவேன் என்று வந்தால் உங்களோடு பயணிக்கலாம். சனாதன சிந்தனையோடு நாங்கள் உங்களோடு பயணிக்க முடியாது என்று மந்திரி பதவிகளும் சிலர் சில நூறு ரூபாய்க்கே பேரும் போய்விடுகிறார்கள். சில ஆயிரங்களை கூட நம்மால் நம்ப முடியவில்லை. தருவார் என்றால் பதுக்கிக் கொள்கிறார்கள், நம்பிக்கை வீண் போய்விடுகிறது, ஏமாற்றி விடுகிறார்கள், நேரடியாகவே மோசடி செய்து விடுகிறார்கள். இந்த காலகட்ட அரசியல் சூழலில் சில நூறு கோடி பேரம் பேசியும் மந்திரி பதவி ஆசை காட்டியும் இந்த அடித்தட்டு மக்கள் நிலை மாற வேண்டும் என்ற ஒரே சிந்தனையோடு, ஒரே கோட்பாட்டோடு இன்றைக்கும் தளம்பதித்து வந்தபோதுதான் திருச்சி மாநகரில் மாபெரும் பிரம்மாண்டமான பாரணி நடத்தினார்கள். மத்திய அரசு ஸ்தம்பித்தது, இந்திய அரசியலை ஸ்தம்பித்தது. அதில் பனிரெண்டு கோட்பாடு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். ஒரு சிலதை மட்டும் சொல்லிவிடுகிறேன். எனக்கு பின்பு பேசுவதற்காக எழுச்சி தமிழரின் தளபதிகள் அண்ணன் வேலுசாமி அண்ணன் அவர்களும் தோழர் தங்கத்துரை அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களுக்கு சில தகவல்களை சொல்வார்கள். குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து யார் வந்தாலும் சேர்த்துக் கொள்ளலாம். ஆனால் பங்களாதேஷில் இருந்தோ ஆப்கானிஸ்தானில் இருந்தோ இஸ்லாமியர்கள் வந்தால் அவர்கள் குடியுரிமை பறிக்கப்படும், கொடுக்க கூடாது என்று மத்திய அரசு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதை எழுச்சி தமிழ் அவர்கள் எதிர்த்தார்கள். யார் வந்தாலும் அவர்களை மனிதாபிமானத்தோடு அவர்களுக்கு வாழ்க்கை வழிகாட்டும் விதமாக குடியுரிமை சட்டம் வழங்குவதில் என்ன தப்பு இருக்கிறது? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் ஓரம் கட்டுவதோ ஒதுக்குவதோ இது இந்த ஜனநாயக ஆட்சிக்கு நல்லதல்லவே என்று முதல் கோரிக்கையாக வைத்தார்கள். பல்வேறு கோரிக்கைகள். இரண்டாவதாக மத வழிபாட்டு உரிமையை, சிறப்பு உரிமையை தடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அப்படி வழக்கு தொடர்ந்ததன் காரணமாக பாபர் மசூதி இடிக்கப்பட்டது போல பல்வேறு பள்ளிவாசல்களை இடித்து தகர்மட்டமாக்கலாம் என்று திட்டமிட்டு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். அந்த சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டதை அதை தடுக்க முடியாது. அந்த சிறப்பு அது மத சார்பு உள்ள மத சார்ந்து பயணிக்கக்கூடியவர்களுக்கு அது பக்கபலமாக ஆறுதலாக இருக்கிறது. அந்த சட்டத்தை ரத்து செய்யக்கூடாது என்று கோரிக்கை வைத்தார்கள். சிறுபான்மையின மக்கள் தங்களுடைய வாழ்க்கை வழிகாட்டிற்காக எந்த மதத்தை தேர்ந்தெடுத்து சென்றாலும் அடித்தட்டு மக்களுக்கான உரிமை பறிக்கப்படக்கூடாது, அவர்களுக்கான சலுகை நிறுத்தி வைக்கக்கூடாது. அவர்கள் உரிமை பிரகாரம் விருப்ப பிரகாரம் எங்க வேண்டுமானால் பயணிக்கலாம். ஆனால் அந்த சிறுபான்மை மக்களுக்கான உரிமையை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி தந்த இந்த சட்டத்தை மதிக்கும் வகையிலேயே அவர்களுக்கான உரிமையை பறிக்க கூடாது என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் மற்றவர்களுக்கு அரசியல் மட்டும்தான். விஜய் ஆட்சிக்கு வருவாரா, ஆட்சி அமைப்பாரா, முதல்வர் ஆவாரா என்று மீடியாக்கள் தூக்கிக் கொண்டு ஓடுகிறது. எழுச்சி தமிழர் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி விடுவாரா, வெளியேற்றி விடலாமா என்று திட்டங்கள் தீட்டப்படுகிறது. இன்றைக்கு எழுச்சி தமிழரை தவிர்த்து அரசியல் அரங்கம் இல்லை என்ற நிலையில்தான் இன்றைய அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. குறைக்க முடியாத இடத்திலே, புறக்கணிக்க முடியாத இடத்திலே எழுச்சி தமிழர் கொண்டு நிறுத்திருக்கிறார். என் அன்பு சொந்தங்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் திருமாவளவனாக பார்க்க ஆசைப்படுகிறார். நீங்கள் ஒவ்வொரு ஊரிலும் வாழக்கூடிய திருமாவளவன் எழுச்சி தமிழர் நீங்கள். உங்களுடைய நடவடிக்கையும் உங்களுடைய செயல்பாடு மூலமாகத்தான் என்னை மக்கள் பார்க்கிறார்கள்.
எனவே கைகளில் சங்கிலி போட்டுவிட்டு மோதிரம் காட்டிவிட்டு படம் காமிப்பதல்ல விடுதலை சிறுத்தை அரசியல். மக்களை பயம் காட்டிவிட்டு மக்களை ஒதுங்கி வைப்பதல்ல விடுதலை சிறுத்தை அரசியல். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக களம் சென்று போராடி அவர்கள் உரிமையை வாங்கி தருவதில் தான் விடுதலை சிறுத்தை அரசியல் இருக்கிறது. மற்றவர்களுக்கு அரசியல் மட்டும்தான், நமக்கு மட்டும்தான் சமூக விடுதலையும் ஜாதி ஒழிப்பு விடுதலையும் அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் இருக்கிறது. எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஊரின் திருமாவளவனாக பார்க்கிறார்கள். நான் சென்ற இடத்தில் சொல்வார்கள், சிறுத்தை வருகிறது என்பார்கள். நான் பள்ளிவாசலுக்கு சென்றாலும் சரிதான், சில ஜமாத் தலைவரை சந்தித்தாலும் சரிதான், சில முக்கிய இடங்களுக்கு சென்றாலும் சரிதான், சிறுத்தை வருகிறது, திருமா வருகிறார், திருமாவுடைய நண்பர் வருகிறார்.